வந்துச்சு. அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இதுதாங்க S P L company. இந்த கம்பெனில இருந்து தான் புகை வெளியேறி மிக மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகுது. மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் உருவாகிறது மட்டும் இல்லாம நல்லா பாருங்க, இப்போ இந்த வாகனம் இங்க நிக்குது. இந்த வாகனத்துல கிட்டத்தட்ட சைட்ல நாலு ரெண்டுல இருந்து மூணு அடி சைட்ல ஒரு வாகனம் மேல ஏற்றிருக்காங்க. இந்த பக்கமும் ஒரு வாகனம், அந்த வாகனத்தின் மற்றொரு பகுதி இந்த பக்கம் வருது. நல்லா பார்த்தா தெரியும், இந்த பக்கமும் ஒரு மூணு அடி வெளியே வந்திருக்கு, இந்த பக்கமும் மூணு அடி வெளியே வந்திருக்கு. இந்த வாகனம் பனையூர் என்ற இடம், ஈசிஆர்ல சென்னை டு பாண்டி போகக்கூடிய அந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்ல போகும் பொழுது இந்த வாகனத்தை அங்கிருந்து வெளியே எடுத்திருக்காங்க. எடுக்கும் பொழுது பின்னாடி இருந்து வந்த ஒரு டூ வீலர், டூ வீலர்ல வந்தவங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு வந்தவன் பார்த்துட்டு குனிஞ்சிட்டாரு. ஆனா பின்னாடி உட்கார்ந்துட்டு வந்தவருடைய மண்டை கபாலம் பொளந்து அந்த இடத்துல ஸ்பாட்ல இறந்துட்டாரு. ஆனா அந்த வாகனம் கம்பெனிக்கு வெளியே நிறுத்தி வச்சிருக்காங்க. இது மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. இது போன்று சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு விரோதமாக ஒரு உயிர் செத்து போயிருக்கான். இன்னைக்கு ஒருத்த செத்தே போயிட்டான். செத்து போனவனுக்கு என்ன என்னன்ற என்னன்ற ஒரு ஒண்ணுமே இல்லை. அந்த உயிரை திரும்ப கொண்டு வர முடியுமானா நிச்சயமா முடியாது. ஆனா இறப்பு என்பது அந்த குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பை பத்தி யாருமே யோசிக்காம இந்த வாகனத்தை இது போன்று தவறான மிகப்பெரிய விஷயம், தவ சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயத்தை செய்து இன்னைக்கு ஒரு உயிரை பழி வாங்கியிருக்காங்க. ஒரு உயிர் செத்து போச்சு. இது இதுக்கப்புறமாவும் இந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா தாசில்தார்கிட்டையும் சரி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், சிஎம் பெட்டிஷனும் போட்டுட்டோம், எல்லா வகையிலையும் நம்ம போராடுறோம், எதிர்த்து போராடுறோம். இங்க மண் மண் கொள்ளையில மிகப்பெரிய அளவுல ஈடுபட்டாங்க. எத்தனை உயிர்கள் பலியா இருக்குன்றது கணக்கே தெரியல. இதுக்கெல்லாம் என்ன அவர்கள் பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல. நிறுவனம் சார்பாக மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அநீதிக்கு நீதி கிடைக்குமா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இங்க பாருங்க, வாகனத்தை நாங்க காட்டுறோம், நல்லா பாருங்க. இங்க பாருங்க, அங்க கம்பெனில இருந்து வந்து செக்யூரிட்டி வந்து மிரட்டுறாரு. பாருங்க, வராரு செக்யூரிட்டி வராரு, வரட்டும். புரியுதா? புடி வாங்க சொல்றேன். நீங்க நான் யாருன்னு கேக்குறீங்களா? என் பேரு ரியாசு. இந்த வாகனம் இங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த வாகனத்துல இருந்து ஒருத்தர் அடிபட்டு இறந்துருக்காரு ஈசிஆர்ல, கரெக்டா?
சரி சரி,
அது சம்பந்தமா நாங்க வீடு காணொலி எடுக்க வந்திருக்கோம். தப்பு இல்லைல்ல?
அதை நீங்கள் தகவல் கொடுக்கணும்னு வச்சா ஆ ஆ ஒரு நிமிஷம்.
யாருக்கு யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க யாருக்கிட்ட வேணா போடுங்க. ம் போடுங்க.
அதை முறைப்படி நீங்க செய்யுங்க சார்.
இதை செய்யக்கூடாது சார். சார் முறைப்படி நீங்க செஞ்சீங்களா? இந்த வாகனத்துல ஒருத்தன் அடிபட்டு இறந்துருக்கான்.
சார் சார் நீங்க ரைட்டு ரைட்டு, நான் சொல்றதை கேளுங்க.
ம் ம் எடுப்பா, ஃபுல்லா எடு.
உங்க ரூல்ஸு ஓகே, நீங்க ரைட்டுங்க. கம்பெனிக்குள்ள வந்த பிறகு
கம்பெனிக்குள்ள இல்ல, இது யாரோட இடம் இது தெரியுமா?
சரி இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணணும்?
இது யார் இடம் தெரியுமா சார்?
செக்யூரிட்டி இன்ஃபார்ம் பண்ணணும், ஹெச்ஆர்ட்ட வந்து தகவல் கேட்டு அப்புறம் செய்யணும்.
செக்யூரிட்டி சார், செக்யூரிட்டி சார், உங்க கம்பெனிக்குள்ள நான் வரல சார்.
அது தப்பு சார்.
செக்யூரிட்டி சார், சார் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
சரி சார், நீங்க சொல்றது நான் சொல்றதை கேளுங்க சார். ஏன் கம்பெனி வச்சீங்க சார்?
இது எந்த இடம்? இது எந்த இடம்? இது எந்த இடம் சார்?
ஏன் எந்த முதல்ல என்கிட்ட கேளுங்க. நீங்க எந்த இடம் தான் முதல்ல நீங்க ஏன் அப்படி பண்றீங்க?
இது எந்த இடம்னு கேட்டேன். இது யார் இடம்னு கேட்டேன்.
நீங்க பேசுங்க என்கிட்ட. ஏன் நீங்க அப்படி பண்றீங்க? எந்த இடம் என்னன்னா அப்புறம் ஏன் நீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
உங்ககிட்டயே நான் பேசுறேன். இது யார் இடம்? இது யார் இடம்னு கேட்டேன் சார்.
அது நீங்க வீடியோ எடுக்க கூடாது ஃபர்ஸ்ட்.
இது யார் இடம்?
அது யார் இடம் அப்பாடு.
இதை எடுக்க கூடாதுன்னு பிரஸுக்கு நீங்க சொல்லக்கூடாது.
இந்த காம்பவுண்டு உள்ள இருந்து நீங்க எடுக்கக்கூடாது. என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்.
பிரஸுக்கு நீங்க சொல்லக்கூடாது. பிரஸுக்கு நீங்க சொல்லக்கூடாது.
ஹலோ சார், இங்க ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இது யாரோட இடம்னு கேட்டேன்.
இது வண்டியில வந்து ஆமா
யாரு?
வெளியே நம்ம செக் போஸ்ட் இருக்கு பாருங்க. இந்த வண்டி இங்க நிக்குதான், அது எங்க இடம் வண்டி நிக்குது, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு எல்லாத்தையுமே.
அதுக்கு வெளியில கவர்மெண்ட் மூணு சென்ட் இடம் ஏன் எடுக்கக்கூடாது?
அவர் ஃபைட் பண்றாரு.
ஃபைட்டை பண்றேன், எல்லாமே இதுல இருக்கு, ஆதாரமா இருக்கு
ஆமா, நம்ம செக் போஸ்ட் இருக்கு பாருங்க. அவரு இவ்வளவு நேரம் சத்தம் போட்டுருந்தா அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் நான்
சார். நான் ஏன் சத்தம் நான் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறதாகவும் ஃபைட் பண்றதாகவும் இந்த செக்யூரிட்டி தவறான தகவலை அங்க கொடுக்குறாரு.
ஆமா இந்த வண்டி இங்க நிக்குது இல்ல, இந்த வண்டியில இருக்கு பாருங்க. இது எங்க இடம்? உங்க வண்டி இல்ல, உங்க இடம் இல்ல, ஏன் நீங்க எடுக்கிறீங்க?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்றது லைவ்ல இருக்கு. நாம அராஜகம் பண்ணல, அநியாயம் பண்ணல. மூணு சென்ட் இடத்துல மூணு சென்ட் இடத்துல வண்டி நிக்குது சார்.
சரி, எங்க வண்டியை சார் எடுத்து விடுறாங்களாம்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லாத கதை. மூணு சென்ட் இடத்துல வண்டி நிக்குது. இதை நம்ம காணொலி எடுத்தோம்னா சண்டை போடுவதாக, ஃபைட் பண்ணுவதாக வாட்ச்மேன் சார் வந்து சொல்றாரு. அவர் யாரோ ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்றதா சொல்றாரு. யாருக்கு வேணா பண்ணட்டும், நாம நீதியின் பக்கம் நிக்கிறோம், நியாயமா பேசுறோம். அப்படி பேசும்போது யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
வண்டி எடுத்து விடுறேன்னு சொல்றாரு சொல்றாரு.
வண்டி எடுத்து விடுறேன்னு சொல்றாரா?
ஆமா
வண்டி எங்க போகணும்
சாமி, உங்க பேச்சு நியாயமா இருந்தாலும் எந்த ஒரு அதிர்ச்சியில வந்த உடனே சார்
ஐயா? ஐயா என்னோடது நியாயம் இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் எந்த வகையில எந்த வகையில ஃபைட் பண்ண உங்ககிட்ட? ஐயா கிட்ட நான் எப்ப ஃபைட் பண்ண ஐயா சொல்லுங்க. ஏன்னா இல்ல வீடியோ எடுக்கிறதுல தப்பு இல்ல சார்.
இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு எல்லாம் என்ன செய்யுங்க?
சார் காவல் நிலையத்துல வீடியோ எடுக்கலாம், அனுமதி இருக்கு. நீங்க இங்க எடுக்க கூடாதுன்றீங்க.
நாங்க என்ன மத்த இடம் நினைப்போம்.
சார்
ஏற்கனவே ஒரு இஷ்யூ நடந்துச்சு, அதனால இது நம்ம வெளியால தான் நினைப்போம்.
சரி,
அதிர்ச்சியா நீங்களும் தெரியும். அப்ப என்ன பண்ணோம், மறுபடி சார் இந்த மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு
அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்ல ஐயா. அவசியம் இருந்ததுன்னா உங்களை கேட்கலாம். நான் உங்க உங்க காம்பவுண்ட் உள்ள வந்தேன்னா அனுமதியோட வரணும்.
சரி சார் எடுத்து விடுறேன்னு சொல்லிட்டாரு. சார் எடுத்து விட சொல்லியாச்சு, சரி விடுங்க.
எடுக்கிறதுலாம் இல்ல. இதோடைய பாதிப்புகள் என்னன்றதை நாங்க லைவ் போட்டிருக்கோம், சரிங்களா? நாங்க எதுவும் தவறு பண்ணலன்றது லைவ் மூலமா தெரியுது. நன்றி. லைவ் முடிக்கிறோம்.